சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து உங்களுக்கு ஈஸியாக ஃபாரின் செட்டில்மெண்ட்ஸ் கிடைக்கும். வெளிநாட்டுக்கு ட்ரை பண்ணுறாங்க அப்படின்னா இது வந்து ஒரு நல்ல பிளேஸ்மெண்ட். அதே மாதிரி ராகு டுவெல்த் ஹவுஸில் இருந்தால் என்ன பிரச்சனை அப்படின்னா, இந்த சிறைவாசம் போன்ற விஷயங்கள் வந்து நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து ஒரு ஞானம், யோகம் இதெல்லாம் வந்து கிடைக்கும். இதை பற்றி நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். நீங்கள் வந்து நம்ம சேனலுக்கு நியூ அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து ஆஸ்ட்ராலஜி கன்சல்டேஷன் வேணும் அப்படின்னா வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் வந்து ராகு பகவான் பன்னெண்டாவது வீட்டில் இருக்கார் உங்கள் ஜாதகத்தில் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து நீங்கள் டுவெல்த் ஹவுஸ்னா என்ன அப்படின்னு தெரிஞ்சு, டுவெல்த் ஹவுஸ் உங்களுடைய ஆழ்மனம். டுவெல்த் ஹவுஸ் வந்து வெளிநாடு பயணங்கள், வெளிநாட்டில் செட்டில் ஆகிறது, இதை சொல்கிறது. நெக்ஸ்ட் வந்து டுவெல்த் ஹவுஸ் வந்து நீங்கள் வந்து மெடிடேஷன் பண்ணுவீங்க இல்லைங்களா, உங்களுடைய ஸ்பிரிச்சுவல் பிலீஃப், அந்த விஷயம். அப்புறம் வந்து டுவெல்த் ஹவுஸ் வந்து உங்களுடைய நைட்டில் நீங்கள் தூங்குறீங்க இல்லைங்களா, நீங்கள் நைட்டில் பெட்டில் என்ன பண்ணுவீங்க, அந்த விஷயங்களை சொல்லக்கூடியது வந்து டுவெல்த் ஹவுஸ். ஸோ ராகு வந்து டுவெல்த் ஹவுஸில் இருக்கார் உங்கள் ஜாதகத்தில் அப்படின்னா, ராகு யார்? இவர் வந்து ஒரு போலியான ஒரு கிரகம், சர்ப்ப கிரகம், ஸ்மோக், ஃபேக், இதெல்லாம் வந்து ராகு. ஸோ இந்த எனர்ஜி வந்து உங்களுடைய டுவெல்த் ஹவுஸில் இருக்குது அப்படின்னா, ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டுவெல்த் ஹவுஸ் வந்து வெளிநாட்டை குறி குறிக்கிறதால நீங்கள் வந்து வெளிநாட்டு விஷயங்களை வந்து ட்ரை பண்ணும்போது உங்களுக்கு ஈஸியாக அந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து கிடைக்கும். வெளிநாட்டில் நல்ல பணம் சம்பாதிக்கக்கூடிய அமைப்புகள் வந்து உருவாயிரும், நல்ல ஒரு வேலை வெளிநாட்டில். ஆனால் பார்த்தீங்கன்னா ராகுக்கு வந்து எந்த கிரகத்தோட பார்வையும் கிடைக்கல, தனியாக பன்னெண்டில் இருக்குது அப்படின்னா நாகதோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த சர்ப்பதோஷம், நாகதோஷம்க்கு உண்டான பரிகாரங்கள் பண்ணிடுங்க. டுவெல்த் ஹவுஸில் ராகு இருந்தால் ராகுக்கு பரிகாரம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. பரிகாரத்துக்குன்னே நான் தனியாக ஒரு வீடியோ போடலான்னு இருக்கேன், கொஞ்சம் டைம் கொடுங்க. நான் இந்த ராகு சீரீஸ் வந்து முடிச்சிடுறேன், அதுக்கப்புறம் நான் பண்ணித்தரேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ராகு வந்து டுவெல்த் ஹவுஸில் இருந்துச்சுன்னா ஒருத்தருக்கு வந்து ஜெயில் தண்டனை எல்லாம் கிடைக்கும். இவங்க வந்து கோபம் அதிகமாக இருக்கும், இவங்க வந்து கோபம் அதிகமாகவே வரும் அப்படின்னு சொல்லிடலாம். ஸோ டுவெல்த் ஹவுஸ் வந்து சப்கான்ஷியஸ் மைண்ட் இல்லைங்களா, இவங்களோட சப்கான்ஷியஸ் மைண்ட்லேயே வந்து ஆங்கருக்கு உண்டான பதிவுகள் வந்து ஸ்டோர் ஆகிருக்கும். ஸோ ராகு வந்து அதிகமாக அப்சஷன் ஆகக்கூடிய ஒரு கிரகம். ஸோ கோபம் வரதால இவங்க வந்து யாரனா வந்து அடிக்கிறது, வெட்டுறது, அந்த மாதிரி விஷயங்கள் வந்து ஈடுபட்டாங்க அப்படின்னா Rahu will land you in jail அப்படின்னு சொல்லிடலாம். இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், பார்த்துக்கோங்க. அதுக்கு உண்டான பரிகாரம் பண்ணுங்கள், டெய்லி மெடிடேஷன் பண்ணுங்கள், கோவத்துலேருந்து வெளியில் வாங்க, எல்லாரையும் வந்து நேசிக்க கற்றுக்கோங்க, யாரையும் வெறுக்காதீங்க. இப்படி இருந்தீங்க, நல்ல பழக்கங்களை வந்து சின்ன வயசுலேருந்தே வளர்த்துக்கிட்டீங்க, ஒரு ஹேபிட் ஆகிடுச்சு அப்படின்னா நம்மளுக்கும் நல்லது, நம்ம சுற்றி இருக்கவங்களுக்கும் நல்லது, நம்ம குடும்பத்துக்கும் நல்லது, சமூகத்துக்கும் நல்லது. ஏன்னா நல்ல விஷயங்கள் வந்து நம்ம பரப்புகிறோம் அப்படின்னா கடவுள் வந்து நம்மளுக்கு நல்லதே கொடுப்பார். ரொம்ப அட்வைஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன், இருக்கிறத சொல்கிறேங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஞானம் எப்படி கிடைக்கும்? ஸோ இந்த சப்கான்ஷியஸ் மைண்டில் வந்து ராகு உட்காந்துருக்காரு டுவெல்த் ஹவுஸில் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். என்ன ஆகும் அப்படின்னா ராகு வந்து அது வந்து ரொம்ப சாட்டிஸ்ஃபை ஆகாத ஒரு கிரகம். ஸோ இவர் வந்து சப்கான்ஷியஸ் மைண்டில் உட்காந்துட்டு இருக்கும்போது இவர் வந்து ஞானத்தை நோக்கி போகிறதுக்கு உண்டான சுச்சுவேஷன் வந்து அமைச்சு கொடுத்துறாரு அப்படின்னு சொல்லிடலாம். அது வந்து பாருங்கள், நீங்கள் வந்து ஒரு ஸ்பிரிச்சுவலாக இருக்கீங்க அப்படின்னா அதில் வந்து சக்ஸஸ், கடவுள் அருள் வந்து உங்களுக்கு கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும். பன்னெண்டில் கேது இருந்தால் தான் அப்படின்னு வந்து ஸ்பிரிச்சுவல் பிலீஃப் இருக்கும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. ராகு வந்து அன்யூஸ்வலாக ஒரு விஷயம், ஒரு வீட்டில் வந்து ராகு இருக்குது அப்படின்னா அது எப்பாடுபட்டாவது அந்த விஷயங்களை வந்து அச்சீவ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கும். ஸோ அதனால் வந்து ஞானம், யோகம் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ராகு வந்து டுவெல்த் ஹவுஸ்லேருந்து ஃபோர்த் ஹவுஸை பார்க்குறாரு, சிக்ஸ்த் ஹவுஸை பார்க்குறாரு, அப்புறம் வந்து எயித் ஹவுஸை பார்க்குறாரு. ஸோ ஃபோர்த் ஹவுஸ் என்ன அப்படின்னா உங்களுடைய அசையும் சொத்து, அசையா சொத்து, உங்களுடைய ஹோம் லேண்ட். டுவெல்த் ஹவுஸ் வந்து ஃபாரின் லேண்ட். ஸோ அதனால தான் ஹோம் லேண்ட்லேருந்து ஃபாரின் லேண்டுக்கு வந்து ஷிஃப்ட் ஆகிற சுச்சுவேஷன் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக உருவாயிரும். ஏன்னா டுவெல்த் ஹவுஸ்லேருந்து ராகு வந்து ஃபோர்த் ஹவுஸை பார்க்குறதால ஸோ அங்கேருந்து இங்கே வரதுக்கு உண்டான சுச்சுவேஷன்ஸ் வந்து உருவாக்கிடுவார், ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்லிடலாம். நெக்ஸ்ட் வந்து சிக்ஸ்த் ஹவுஸை பார்க்குறாரு. சிக்ஸ்த் ஹவுஸில் யார் இருப்பாங்க? ராகுலேருந்து கவுண்ட் பண்ணிங்கன்னா ஏழாவது வீட்டில் கேது உட்காந்துருப்பாரு. ஸோ சிக்ஸ்த் ஹவுஸ் வந்து உங்களுடைய எனிமீஸ், கடன், உங்களுடைய நோய்கள், அந்த விஷயங்களை சொல்கிறேன். ஸோ கேது வந்து ஆறாவது வீட்டில் இருக்கிறதால இது வந்து ஒரு நல்ல பிளேஸ்மெண்ட் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வந்து கேது என்ன பண்ணுவார்னா அந்த எந்த வீட்டில் உட்காந்துருக்காரோ அந்த வீட்டு விஷயங்கள்லாம் வந்து ஐசோலேட் பண்ணி விட்டுருவாரு. எதிரிங்க வந்து உங்கள் பக்கமே வரமாட்டாங்க, அந்த மாதிரி பண்ணிடுவார் ஒன்று. இன்னொன்று வந்து நோய் இருக்காது, நோய் வந்து க்யூர் ஆகிடும், டிசீசஸ் வந்து க்யூர் ஆகிடும், அந்த மாதிரி பண்ணிடுவார். அதே மாதிரி கடன் இருக்காது, கடன் தொல்லை இருக்காது. So you can win your enemies, you can win debt அப்படின்னு ஈஸியாக சொல்லிடலாம். ஸோ கேது இருக்கிறது அங்கே வந்து யோகம் ஆறு பன்னெண்டு. ஸோ நெக்ஸ்ட் வந்து ராகு வந்து எயித் ஹவுஸை பார்க்குறாரு. எயித் ஹவுஸை பார்க்குறது வந்து உங்களுடைய ஸ்பௌஸோட ஜாயிண்ட் அசட்ஸ், சடன் ஈவெண்ட்ஸ், இந்த மாதிரி விஷயங்கள் வந்து எயித் ஹவுஸ். ஸோ எயித் ஹவுஸை பார்க்கும்போது எயித் ஹவுஸ் குவாலிட்டிஸ் வந்து டிஸ்ட்ராய் பண்ணிடுவார். ஜாயிண்ட் அசட்ஸ் இருந்தது அப்படின்னா அதை வந்து சூறையாடக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் உருவாயிரும். இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நடக்கும். சடன் ஈவெண்ட்ஸ்னால் எயித் ஹவுஸ் இல்லைங்களா? ஸோ சடன் ஈவெண்ட்ஸ் வந்து நடக்காது. இவர் வந்து ஒரு இவரே வந்து ஒரு சடன் ஈவெண்ட் தான். ஸோ எயித் ஹவுஸை பார்க்கும்போது எயித் ஹவுஸ் குவாலிட்டிஸ் வந்து டிஸ்ட்ராய் பண்ணுவார் கண்டிப்பாக.
ஸோ ராகு பன்னிரெண்டில் இருந்தால் இதெல்லாம் பலனா எல்லாருக்கும் அப்படின்னா கிடையாது. பகை கிரகத்தோட சேர்ந்திருந்தா, பகை நட்சத்திரத்தில் இருந்தால், பகை வீட்டில் இருந்தால், பகை கிரகங்கள் பார்த்தாலோ பலன்கள் மாறுபடும். உங்களுடைய ஜாதகத்தை ஆராய்ச்சி பண்ணி நீங்கள் பலன்கள் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப நன்றி, வணக்கம். குருவே சரணம்.